கொடுத்திருந்தா மக்கள் போய் அஹ், ப- அவைய இருக்கிற நாட்டுல போய் கொம்ப்ளைன் பண்ண சொல்லி, அப்படின்னா காசு வேற சொல்லி அதுக்கு வண்டி மைந்தன் சமாளிக்குது கேட்கன்.
சரியா சொல்றீங்க.
அப்போ வண்டி மைந்தனுக்கு மனநோய் என்று சொல்லி, மனநோய் என்று அவ சொல்லல, தம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போங்க உனக்கு என்று சொல்லி சொல்றாங்க.
இப்ப என்ன ஆயிடுதுன்னா மக்கள் தான் நான் கொடுக்கணும். மக்கள் கொடுக்கறதுக்கு இவருக்கு என்னண்ணா பிரச்சனை? ஐயோ, மக்களான கொடுக்கணும்.
இல்ல அதான் இப்ப இப்ப மக்கள் கொடுத்தாலும் ஏன் மக்கள் கேட்கணும், இவரே அந்தரப்படுறார்?
அவன் அவன் ஒரு ஒரு
மக்கள்
இவருக்கு என்ன
அதுதான்
கேட்க தானே
பிரச்சனைன்னு சொன்னா, இவருக்கு
அதுதான்
கொடுத்தவன் கேட்க தானே.
விளையாடுற கசினோ விளையாடுறதுக்கு காசு இல்லை, ஆன்லைன்ல அந்த பெட்டிங் செய்யறதுக்கு காசு இல்லை.
அதுதான் பிரச்சனை.
மக்களை இவருக்கு போட்டது.
ஆனா
இப்ப டாக்டர் போடுற காசை மக்களை அப்- வண்டி மைந்தனுக்கு போடுங்க அக்கௌண்ட்டுக்கு. அதான் பிரச்சனை.
இல்ல, நான் ஒரு பதிவு பார்த்தேன்.
ஆனா
நான் குறுக்குறக்கு மன்னிங்கோ, நான் ஒரு பதிவு பார்த்தேன். நான் ஒரு ஆள் வந்து எழுதி இருக்கிறேன். ஒரு ஆள் இல்ல, கனவேரட்டை வந்து பாட்டு எழுதுறதுக்கு கா உண்மை போய் எனக்கு தெரியாது.
ஆமா ஆமா, அதை வாசிச்சேன் நாங்களும். சொல்லுங்க சொல்லுங்க.
பா- பாட்டு எழுதுறதுக்கு காசு வேண்டி இருக்காம், இது ஒரு கடையில கொடுக்க சொல்லி நிறைய கணக்கு காசுகள் வந்து ஒவ்வொரு பக்கத்தாலும் வேண்டி இருக்காம்னு ஒரு பதிவு பார்த்தேன் நான். எனக்கு உண்மை போய் தெரியும்.
சரி, ஓகே. இப்ப சுரேஷ் அன்னைக்கு ஒரு கேள்வி நான் வைக்கிறேன். இப்போ ஒரு கேள்வி அக்கா நீங்க கேட்டுட்டீங்களோ? சுரேஷ் அன்னைக்கு கேட்கு. சுரேஷ் அன்னைக்கு வண்டி மைந்தன் ஃப்ரெண்டா நண்பேன் நண்பேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு மேல எங்க இருந்தவர், ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு எங்க இருந்தான்னு சொல்லிட்டு உண்மை.
சுரேஷ் அண்ணாவும் அமைதி.
இங்க வந்தானே நண்பன்,
அதாவது எங்கண்ட விரல் தான் எங்கிட்ட கண்ணை குத்துது அண்ணா.
இங்க வந்து தானே அவர் நண்பன்.
இல்ல இல்ல, சுரேஷ் அன்னைக்கு முதலே நண்பனா சுரேஷ் அண்ணன் சொல்லுவாங்க.
நான் ஒ- ஒண்ணு சொல்றேன், நாங்கள் ஒரு நான் ஒரு விரலை வந்து மற்றவையை நோக்கி காட்டல, எங்களை நோக்கி நாலு விரல்.
இல்ல அதுல
இவ்வளவு நான் கதைக்கல கேக்கு, நிண்டை கதைக்கும் கேக்குன்னு சுரேஷ் அன்னைக்கு சொல்லிட்டு வன்னி மைந்தன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு மேல எங்க நின்றவர், ரெண்டாயிரத்தி ஒன்பது அவருக்கு என்ன நடந்தது, ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு ஏன் இப்படி கதைக்கிறான்னு சொல்லிட்டு மாம் கேக்கு.
சுரேஷ் லைன்ல இல்லையா? கொஞ்சம் தலை கேளுங்க.
சுரேஷ்
இல்ல இந்த கதை கேளு
கடையில
அண்ணா பாவம், அவர் என்ன சொல்றது?
கேக்கு.
இங்க நிக்கிறேன்
வீட்டு
என்னண்டு
நிக்கிறேன் நான் வேற ஒண்ணுக்குள்ள போ.
வந்துட்டார் வந்துட்டார்.
நான் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வடிவா விளங்கப்படுத்துறேன். இலங்கையில வந்து மிக போர் நடந்த உக்கிரமான நேரம். அப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னால், ஆஹ், அதாவது வந்து லங்காஸ்ரீலயோ என்னத்திலேயோ வந்து இல்ல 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 அது விளங்கப்படுத்தணும் இல்ல.
அதான் இப்ப நான் கேட்ட நான் கேட்கிற கேள்வி என்ன சொன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு மேல எந்த அமைப்போட நின்றவர்,
நான் அந்த நேரத்துல ஒரு தரம் இல்லாத நேரத்துல வன்னி மைந்தன் வந்து ஒரு தளம் ஒன்று நடத்தி கொண்டிருந்தவர் வந்து அந்த தளத்துல வந்து
அவர் எந்த அமைப்போட நின்றவர் நான் கேட்கிறேன். அந்த எந்த அமைப்போட நின்றவர் இன்றைக்கு எங்க நிற்கிறார்?
இயக்கத்தோட டய- இல்ல இயக்கத்துக்கு ஆதரவாக தான் நானும் அவரும் எழுதி கொண்டிருந்தாங்க. அதுல மாற்று கருத்தே இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் இயக்கத்துக்கு ஆதரவாக தான் நானும் அவரும் எனியானில் என்ற முக்கியமான கட்டுரைகள் எல்லாம் எழுதி கொண்டிருந்தாங்க. அதை நான் அவரோட சேர்ந்து இயங்கி கொண்டிருந்தேன்.
ஏன் இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இவர் மாறினவர்?
இல்ல, அது எனக்கு தெரியாது. இப்ப நடக்கிற பிரச்சனையை அப்ப அவருக்கு நண்பனா இருந்தவர். அப்ப நானும் அவரும் சேர்ந்து நிறைய எழுதினாங்க அரசியல் ஆய்வு. ஏன்னா நான் எழுதி எழுதி அவர்கிட்ட கொடுத்து நிறைய நிறைய கட்டுரைகள் போட்டு அவரும் எழுதுறவர். அப்ப எனக்கு சில விஷயங்களை இப்படித்தான் அந்த கட்டுரைகளில் கொண்டு வர்றது அப்படியான இதுகள் என்று சொல்லி எனக்கு அப்ப அந்த அரசியல் ஆய்வு கட்டுரைகள் எழுதுறது தெரியாது, கதைக்க தெரியும், எழுத தெரியாது. அப்ப அதெல்லாம் பல அவரோட சேர்ந்து தான் பழகினார். அப்பவே அவர் பத்திரிகை நடத்தி கொண்டிருந்தது. ஆனா அவர் ஏன் பிறகு மாறினார், என்ன நடந்ததுன்றதை எனக்கு தெரியாது. ஏறத்தாழ பதினஞ்சு வருஷமா எனக்கு ஒன்றும் தெரியாது அவரை பற்றி.
அண்ணா வடிவா மக்களுக்கு இன்னும் கணக்கு பிரச்சனைகள் தெரியாம இருக்கு.
இவ்வளவுதான்.
தெரிஞ்சவங்க பேசாம இருக்கிறாங்க. எப்ப தெரிஞ்சவங்க பேசுறாங்களோ அப்ப இப்படியான ஆட்கள் வந்து நாட்டுக்கு தேவையில்லாம தான் போக கேக்குது. ஆனா மனக்கவலையோட சொன்ன என்ன பிரச்சனை சொன்னா இருக்கு.
இப்ப
ஆனா உங்க லண்டன்ல என்ன நடந்தது எப்படி நடக்குதுன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும் கேக்கு. ஆனா மக்கள் வந்து ஒரு கேட்கிறேன் உதய மாதிரி இப்ப டாக்டர் வலிக்கிட்ட மாதிரி யார் லண்டன்ல இருந்து வலிக்கிட்டா உங்க நூறு வீதம் எல்லா ஜனமும் நிற்கும் கேக்கு. ஆனா அது செய்யறதுக்கு ஒருத்தர் இல்லை உங்க, அதான் பிரச்சனை உண்டு.
இப்ப இவையில உள்ள பிரச்சனை என்ன சொல்லுங்க, இவர் ஒரு போத வச எடுத்தால் அவைக்கு அது கட்டாயம் எடுக்கணும், எடுத்து போட்டு அமைதியா இருப்பினும் சரியா. அதே மாதிரி இவரும் வந்து ஒரு நெகட்டிவா கதைச்சா தான் அவர் ஸ்ட்ராங்கா இருக்கிறார். இல்லையென்றோன்னு அவரால் ஒரு பாசிட்டிவா கதைச்சோண்டு அவரை தொடர்ந்து அவர் ஒன்றை நடத்த முடியாது. அ- அந்த- அந்த ஒரு சைக்கோ மாதிரி
டி கே வணக்கம்.
வணக்கம்.
வந்துட்டாரு.
வணக்கம் வணக்கம்.
உண்மை உண்மை.
அஹ், என்ன ஒரு கு- பின் குறிப்பு நான் இப்போ ஒரு துவங்கி
சொல்லுங்க. நாங்கள் சண்டைக்கு சுகாதாரத்தை பற்றி காய்ச்சி விட்டுருந்த நாங்கள். ஆ சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் எங்கே போனீங்க?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அப்போ நான் இப்போ ஒரு கிழமைக்கு முன்னங்க முதல் முதல் வரைக்கும் அதை கேட்க இந்த பண்டி மைந்தனோ பண்ண பண்டி மைந்தனை பற்றி கதைச்சினாங்க. வேற மற்றவையை பற்றி இந்த வரவுகள் சிலவுகள் ஆய்வுகளை பற்றி கதைச்சு கொண்டு கேட்க நான் சொன்னேன்னா நான் வேறு வழியால் கேள்விப்பட்டது.
ஆ ம்
வேற இந்த பங்கு சந்தை தனக்கு இது இல்லையண்டா உழைக்கிறதுக்கு பங்கு சந்தை இருக்குது, அது இது இது இருக்குது, நான் போட்டேன்னா நீங்கள் வாங்க என்ன உழையெல்லாம் கேட்டிருக்கிறேன்.
ம்
மற்றது அவர் ஒரு இதொண்டொழி இருக்கிறார், அவற்றை பேச்சு கிடக்குது, தன்னோட நம்பர் ஆகுங்க எத்தனை பேர் என்றாலும் என்று சொல்லி ஒரு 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 மண்ணுக்காண்டி இல்லை ஒரு தேசத்துக்காண்டி செயல்படுறவன் தனிப்பட்ட ரீதியில மக்களை ஒன்று சேர்க்க மாட்டான்.
ஆ.
தன்னோட ஒரு பங்கு சந்தைக்கு வாங்க வாங்க வான்னு அவன் தன் தன் நலன் கருதி தனக்காண்டியே வாழ்றவன் தான் இப்படியானவன்.
அது சுயநலம்.
சரியா?
என்ன என்ன சொன்னா இப்ப மக்கள்
ஆனால் நாங்கள் இதை விமர்சிக்காதீங்க. ஏனென்றால் இதை நாங்கள் அவரை பற்றி விமர்சிக்க அவர் பெரிய அளவில் போய் கொண்டு அது மக்கள் மக்களாலே என்னென்னு தான் நாங்கள் இன்னும்
மக்கள் தான் மக்கள் தானே நான்
இல்ல,
தேடி பிடிக்க
கொடுக்குற காசு.
அது நீண்ட நாளைக்கு இருக்காது
முடியலையா? நாங்கள் இன்னும் தான்
அப்ப அண்ணன்
பாருங்க.
திருத்தி செய்யலாம்.
என்ன இப்ப நாங்க என்ன சொல்ல அடுத்துனா, நாங்க ஒரு ஆளை ஆதரிக்கிறோம் கேட்கறது. ஆ நாங்க ஒரு ஆள் ஆதரிக்கிறோம், டாக்டரை ஆதரிக்கிறோம் கேட்கறது, எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இப்ப நாங்க ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு கரும்புலி மாதிரி நிக்கிறோம். அதே மாதிரி வன்னி மந்தன் வந்து இப்படி ஒரு இடத்துக்கு நிக்கிறோம்னா அவன் உண்மையை சொல்லி வரணும் கேட்கிறேன். இன்றைக்கு தூக்கி எறிகிறான், அவனை கூப்பிட்டு வச்சு வேற ஆட்களை வச்சு கதைக்க விடுறான். இப்ப நம்ம ஊர்ல வந்து ஒன்று ரெண்டு இல்லை, எத்தனையோ ஆயிரம் இயக்கம் இருந்தது.
பாருங்க. சாரி அண்ணா, நேற்று
அவன் இவன் எல்லாத்தையும்
என்னன்னு சொன்னான்னா அவருக்கு
நேற்றைக்கு அண்ணா நேற்றைக்கு அண்ணா ஒரு இந்தியாவில இருந்து ஒரு தமிழாள் வந்து கேள்வி கேட்டுக்கொண்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட கன நேரம் அஹ், இவ்வளவு நாளும் இந்தியாவோ தமிழோ தெரியல கேட்டேன்.
இந்தியா இல்லைங்க, சாரி சாரி, அவர் அவர் இந்தியா இல்லை, அவர் வந்து இருக்கிற இடம் வந்து அவர் வந்து இருக்கிற இடம் வந்து மலேசியா மலேசியா அவர் வந்து
இவ்வளவு நாளும் நீங்கள் அவரை அஹ்,
நான்
முஸ்லீமா?
நல்ல
இருக்கிற இடம் வந்து
கேட்டு
கேள்வி அண்ணா, அதுக்கு பதில் சொல்லலாம் போச்சு வைக்கி.
மலேசியா. அவர்
ஆனால் அந்த போட்டு முழப்பி கொண்டிருக்கிறேன். நீங்கள் ஆதரித்து கொண்டு வாரீங்கள், பேருந்து திருப்பி தூக்கி எறிகிறீங்க, திருப்பி ஆதரிக்கிறீங்க.
அதே
அவர் வந்து பிறகு மாறிட்டாரு.
முந்தின நாள் இந்த
அவரும் வந்து பிறகு அவைன்ற பக்கம் மாறிட்டார். அவர் வந்து இருக்கிற இடம் வந்து மலேசியா.
இல்ல அந்த ஆளு கதைக்கலாம் போச்சு. அப்போ அந்த ஆளு என்ன இப்போ ஒரு மனுஷன் அவன் விட்டுட்டு போயிருக்கணும்.
அவர் வந்து மாறக்கூடாது, மாறக்கூடாது. அவர் அப்படியே மண்டைய பிறகு அவர் வந்து கழுவி போட்டுருங்க.
ஆனா அந்த ஆள் ஒண்ணும் செய்யல அண்ணன் அப்படியே கத்தி கொண்டு
இதுல விஜய் வந்திருக்கிறார்.
அவர் வந்து அப்படியே பூரா மாறிட்டார்.
வணக்கம் விஜய்.
அப்படியே
விஜய்
ம், ம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
விஜய் சொல்லுங்க.
இல்லை, நானும் டாக்டர் ஆதரவு தான்.
நீங்க உங்களை மெயின் பட்டியல விட்டுருக்கு கதைங்க.
மூன்று படத்திலும் கதைக்கும்.
அ நானும் டாக்டருக்கு ஆதரவு தான். நான் நீண்ட நாட்களாக இந்த வன்னி மைந்தன் இது தளத்தை கவனிச்சு கொண்டு வந்தான். அதுக்குள்ள போறேன். ஆனால் அவர் ஆதரவில் முதல் வந்த ஆதரவாக தான் இருந்தார். பிறகு கடைசியில் அவற்றை கதைகள் பேச்சுகள் எல்லாம் தடம் மாறிக்கொண்டு தான் போனது. அதை டாக்டரும் புரிஞ்சு கொண்டதால் அது அவர் தப்பிட்டார் டாக்டர்.
ஆ,
ஆனால் இப்போ உங்களோட தளம் வந்து டாக்டருக்கு ஆதரவாக இயங்குறபடியாக எனக்கு மிகுந்த உண்மைக்கு நிறைய சந்தோஷம். நீங்கள் நிறைய பேர் இப்படி வரணும்.
நன்றி தம்பி, நன்றி.
மருந்து மருந்து எடுத்த மாதிரி இருக்கேன்னு.
ஓ, நிறைய பேர் இப்படி வரணும். ஒரு எங்களுக்கான ஒரு அரசியல்,
சொல்லுவாங்க, புண்பட்ட மனசுக்கு புகை வித்து ஆட்டுற மாதிரி தான் இது.
ஓ,
ம்.
ம்
என்னன்னு சொன்னா
எங்களுக்கான ஒரு நல்ல ஒரு அரசியல், நல்ல ஒரு மாற்றம் அங்கே தென்படுற மாதிரி எனக்கு தெரியுது. அப்போ நாங்கள்
நிச்சயம், நிச்சயம் வரும்.
நான்,
நிச்சயமாக
நூறு வீதம். இன்றைக்கு
ஆ,
ஒரு
பார்த்தீங்கன்னு சொன்னா டாக்டரை பார்த்து இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் வந்து எப்போ செய்வாங்க? அரசியல் வந்து அஞ்சு வருஷம் கிடக்கு தானே, அஞ்சு வருஷம் முடிய விட்டு தான் அவங்கள ஒரு கிழமைக்கு முதல் வேலை செய்ய துவங்குற டாக்டர். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே ஒரு இடத்துல தம்பி ஒரு தண்ணி முட்டி தண்ணி வடிய மாட்டாம நிற்கிதான். காரணம் அங்கே ஒரு தான் மகிழ்ச்சி வேர் வச்சுட்டானா அதை கதைச்சு மகிழ்ச்சி வேற கொஞ்சத்தை ஒதுக்கி அதுக்குள்ள தண்ணியை கடத்துறதுக்காண்டி அந்த தண்ணி கடத்துற ஒரு வேலை. மற்றது பல்வெட்டித்துறையில ஏதோ இன்னொரு வேலை இருக்கா, மத அந்த மின்கம்பம் சம்பந்தமான ஒரு பிரச்சனை என்ன அந்த ரெண்டு முழுக்க அதுக்குள்ள அலையுது. அப்ப அவர் இப்ப வந்து அவர்கிட்ட வேலை இதை விட என்ன செய்யணும், ஒரு எம்பியா வந்து என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க? உண்மையா ஒரு எம்பின்ற வேலை வந்து இப்படியான வேலைகள் எல்லாம் இல்லை.
கட்டாயம் கட்டாயம் மக்களோட மக்கள் பிரதிநிதி என்றது அதுதான் சரியா.
இது பிரதேச சபைன்ற வேலை தான் இது. Yeah.
இப்பதான் மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். மக்கள் பிரதிநிதி என்றால் மக்கள்ல ஒருத்தர், மக்களுக்கு சேவை செய்ய வாரால் தான் மக்கள் பிரதிநிதி. அவை வந்து பெருசா மக்கள் முந்தி உள்ள பிரதிநிதியெல்லாம் பெருசா நினைச்சு அவை மக்கள் மத்தியிலே இருக்கிறதே இல்லை. ஆனால்
மற்றனா அவர்கள் வந்து
இதுல ஒரே
டாக்டர் வந்து
பழைய கதையை கதைச்சு கொண்டே இருக்கணும் விடாம, பழைய கதையை விடாம.
ஒரு ஒ- ஒரே ஒரு கருத்துண்டன்னா என்னன்னு சொன்னால், இந்த மணி ரான்சோமா எல்லாம் நான் நினைக்கிறேன் அந்த அதுக்கால போயிருக்குது. த- டாக்டர் இப்படியான நிலைமைக்கு வந்து வச்சுக்கு மக்கள் வந்து நேரடி தொடர்பு வந்த வச்சுக்கு அதோட இவையால கையாள இல்லாத நிலைமைக்கு ஆளாயிட்டுனேன். அப்ப அந்த தெரிந்த வெட்டுவல் சுட்டுவல் கட்டுவலுக்கு இவைக்கு இடம் கொடுக்குது இல்லை.
ம். ஓ ஓ ஓ ஓ
அந்த ரீதியில இவையால அஹ், ஒரே ஒரு வசனம் தான் நேற்றைக்கு சொல்லி கொண்டிருவார், தங்களுக்கு நன்றி சொல்லிட்டேன்.
ஓ ஓ
நன்றி என்ன சொல்லல, இந்த பெரிய தலைவனுக்கு பெரிய பெரிய ஒரு ஆணைக்கே நன்றி சொல்ல ஒரு தரம் இல்லை தமிழன்.
<laughs>
இப்ப நான் அவருக்கு முத முதல்
நாற்பது முப்பத்தெட்டு நாற்பது வருஷ போராட்டத்துல அந்த அளவுக்கு நன்றி சொல்றதுக்கு ஒரு தரம் இல்லாதான் எல்லாரும் விட்டுட்டு ஓடினது.
ஆமா. அஹ், நான்
இல்ல அன்றைக்கு
சரி, இவர் யார்? ஒரு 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 மசிர் என்ன?
யாருமே
ஒரு நிமிஷம் வந்து அந்த வெண்டு அவர் இதுக்குள்ளால ஓட்டு எண்ணி போட்டு வந்து வெளியில வந்து சொன்னது வந்து வன்னிமேந்தனுக்கு தான்.
அதை தாண்டி
ம்
ஆமாம், நான் அது கவனிச்சேன். நான் அந்த
அத அந்த நன்றி.
இல்ல, அவர் நன்றி சொல்லலைன்னு தானப்பன்னு சொல்லி கொண்டிருக்கிறேன்.
லைவ்ல, ஓ லைவ்ல நான் முடியப்புறம் ஐரோப்பா
ஐயா அவர் என்னன்னா தந்த தளத்துல வந்து சொல்ல இல்லையா?
ஆ
ஐரோப்பா நேரம்
அதுதான் அதுதான்
அதான் இப்ப பிரச்சனை.
நான் நினைக்கிறேன் ரெண்டரை மூன்று மணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுதான் பிரச்சனை.
டாக்டர் வெளியே வந்து சொன்னவர் வன்னிமைந்தன் தளத்தினோட அங்கேயும் ஒரு ஐயா ஒரு ஆள் இவேற தளத்தோட ஜாயின்ட்ல இருந்து லைவ்ல போய் கொண்டிருந்தது.
ஆ.
அப்ப டாக்டருக்கு சொன்னவர் கட்ட அது அந்த ஆள் சொன்னது இவியலுக்கு வந்து தனியா வந்து ஒருத்தரா அவருக்காண்டி டாக்டர்கிட்ட வெற்றிக்காக வேண்டி உழைச்சதுன்ற சொல்றது ஒரு தமிழனுடைய வெற்றிக்கு எங்களோட இனத்திர வெற்றிக்கு நாங்க உழைச்சிருக்கிறோம் ஒரு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு.
அண்ணா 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 ஒன்று சொல்லட்டா, ஒன்று சொல்லட்டா. நான் இப்போ ஒரு கட்டமைப்பில் நான் போராளியை சேர்ற நேரம், நான் பிரச்சாரத்தோட ஒருதன் பிரச்சாரத்துக்கு வரேன், என்ன பிரச்சாரத்துக்கு எடுக்கிறான், அவனோட சேர்ந்து நான் திரிகிறேன், திரிஞ்சு பிரச்சாரத்தோடு போகிறேன்.
ஓ
இப்போ இந்த ஒரு கட்டத்தில் நான் போராளியாக மாற போகிறேன், போராளிக்காக போகிறேன், நான் போராளி ட்ரைனிங் முடிக்கிறேன். முடிச்சுட்டு இருக்க அதுக்கு பிறகு என்ற கட்டத்தை பார்த்து பார்த்துத்தான் ஒருவன் முன்னேறி கொண்டு போகிறது. இவர் போராளியாக இருக்க லெப்டினன்ட் கர்னலில் கொண்டு விடண்டா என்னத்தை கொண்டு விடுறோம்?
<laughs>
யோசிச்சு பாருங்க. ஆ இவர் வந்து ஆரம்ப ஒரு தளத்தை நடத்தி நாலு பேர், ஒரு முந்நூறு பேர் நானூறு பேரோட கதைச்சு கொண்டிருக்கிறார்.
அடிப்படையில
இவர் பாட்டு எழுதுகிறார். பாட்டு யாரும் எழுதலாம் என்ன, எங்கட சிந்தனை எங்கட மனசும் சிந்தனையும் ஒன்று சேர்ந்தா பாட்டு.
ஆமாம், நாங்களும் கவிதைகள் பாட்டுகள் எழுதி கவிதைகள் பாட்டுகள் எழுதி ஒரு தலை ஒரு ஆளை வச்சு பாட வச்சு இசையமைச்சு வெளியிடுறது அது பெரிய வேலை இல்லை இப்போ.
சரியோ? முதல்ல நீங்க புதுமை ரத்தினதுரை என்ன யாருன்னு தெரியுமா? அது புதுமை ரத்தினதுரை எங்க போனா அப்புறம் பாடினவர் தெரியுமா? பாட்டு கதவை கவிதை எழுத வளர்ந்தவர்.
ஓ ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும் எனக்கு தெரியும் தெரியும் தெரியும்.
ஆள் உள்ளுக்க போனா பிறகுதான் கவிதைக்கே வந்தவர். சரி, புதுமை ரத்தினதுரை என்ன எனக்கு நல்ல ஒரு கூட்டாளி, அவற்றை மருமக்கள் எல்லாம் என்ன சிநேகிதம் இங்க வந்துட்டு போறவர். அப்ப அவர் இயக்கத்துக்கு எப்ப போனாரோ, உள்ளுக்கு எப்ப போனாரோ அதுக்கு பிறகுதான் அவருக்கும் கவிதைக்கும் ஒரு சொந்தமான ஆளா போனவர்.
அதுதான் அடையாள அந்தந்த தளங்கள்ல வந்து அடையாளம் காணப்பட்டு தலைவர் இப்ப சாந்தண்ணையா இருக்கட்டும் எல்லாருமே சாதாரணமா இருந்தாக்கள்லாம் எல்லாருமே ஆஹ் அந்தந்த
சரியே. ஆனா நீங்க தோட்டஞ்சிய விளக்கிட்டா தானே உங்களுக்கு எப்படி சாரணும், எப்படி பாத்தி அமைக்கணும்னு தெரியும்.
ஓ ஓமாம் ஓமாம் ஓமாம்.
விளங்குது.
அது தண்ணிக்கு விழுந்தா தான் நீந்தணுமா இதுன்றமாண்டு வரும்.
நீங்க உங்களை கொண்டு விட்டால இந்த கப்பலை நகர்த்தனா நகர்த்த முடியுமே.
உண்மைதான். ஓமாம், உண்மைதான்.
அப்படித்தான்.
மலராக்கா நிக்கிறீங்களோ?
ஆமாம்,
இல்லையாண்டா வேற ஆக்கள் எடுக்க எடுத்து விடுவோமா?
<clears throat>
ஏதோ
ஆ விட்டுட்டு அங்கேயோ போயிட்டா.
உண்மைதான்.
ஓகே
அப்புறம் ஆக்கள் வேற ஒன்று
ரெண்டு இடம்
ஓடிட்டு வேற யாரும்
நான் போறேன் ஐயா.
இருக்குது. யாரு சுரேஷ்? வேற யாருக்கும் மேலாக்க வர்றேன்னா வாங்க.
இல்லை இல்லை பாப்போம். நிற்கிறேன் நிற்கிறேன்.